ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா ஷிரடியில் வாழ்ந்திருக்கும் போது பாபா அவர்கள் வீடு வீடாக ஏன் பிச்சை எடுத்தார்கள் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். இதற்கு முன் ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூடுங்கள். ஒரு பதினாறு வயது சிறுவன் ஷிரடியில் ஒரு வேப்ப மரத்தின் கீழ் தியான நிலையில் சாந்தம் நிறைந்த முகத்துடன் இன்றைக்கு ஷிரடி மண்ணில் அமர்ந்தபடி நம் மனங்களில் ஒளி வீசுகிறார். அந்த இளைஞர் யார் தெரியுமா? நம் அன்பான ஷிரடி சாய்பாபா. நம் சாய்பாபாவை ஷிரடி கிராமத்தார் முதலில் பார்க்கும்போது அவர் ஒரு சாதாரண இளைஞர் போலதான் தெரிந்தார். ஆனால் சிலருக்கு மட்டும் பாபாவை பார்த்தவுடன் உள்ளத்தில் ஒரு தெய்வீக ஆழம் வெளிப்பட்டது. யார் யார் தெரியுமா சாய்ராம்? பகத் மகள்சாபதி அவர்கள், பாய்ஜாமா அவர்கள், காக்கா சாஹிப் தீட்சித் அவர்கள், மாதவ்ராவ் தேஷ்பாண்டே அவர்கள் போன்ற இவர்கள் பார்த்தவுடன் பாபாவை உணர்ந்தார்கள். இவர் சாதாரண மனிதர் இல்லை, இவர் ஒரு தெய்வமே ஆகும் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். சாய்ராம். பாபாவின் தியான நிலை சாமானிய நிலை அல்ல சாய்ராம். காற்றோ மழையோ புயலோ எதையும் பொருட்படுத்தாமல் அவரை அசைக்க முடியாத நிலை பாபா தியானத்தில் இருந்தார். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா உணவை தேடி பிச்சை எடுத்தாரா என்று நாம் எண்ணலாமா? இல்லவே இல்லை சாய்ராம். அவர் அனைத்து செயல்களும் ஒரு சின்னமே ஆகும். அது ஒரு ஆன்மீக பாடம். அது கருணையின் பயிற்சியே ஆகும் சாய்ராம். மனிதர்களின் அகங்காரத்தை உடைக்கவே பாபா இந்த செயலை செய்தார். பாபா பிச்சை எடுக்க சென்ற வீடுகள் யாரது வீடுகள் தெரியுமா சாய்ராம்? முன் பிறவியில் இருந்த பந்தம் கொண்டவர்களே, புண்ணிய பாக்கியம் கொண்டவர்கள். பாபா ஒரு வீட்டிற்கு பாபா செல்வது அந்த வீட்டின் இருக்கும் மனிதர்களின் பாவங்களை பாபா எடுத்துக்கொள்கிறேன் என்று குறிக்கும் விதமாக பாபா பிச்சை எடுத்தார். இது பாபாவின் சின்னமாகும் சாய்ராம். பாபா உணவை வாங்கினார். ஆனால் உண்மையில் எதை எடுத்துக்கொண்டார் தெரியுமா?
அந்த வீட்டில் இருக்கும் மனிதர்களின் துன்பம், அவர்கள் செய்த பாவம், அவர்களின் கர்ம வினைகள் அனைத்து கடன்களையும் பாபா தனக்குள் ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் பாபா எல்லா வீட்டிற்கும் சென்று பிச்சை எடுப்பதில்லை. ஒரு சில வீடுகளில் மட்டுமே பாபா பிச்சை எடுத்தார்கள். அம்மா பாய்ஜாபாய் அவர்கள் பாபாவை கண்டவுடன் உள்ளத்தில் ஒரு அன்பு ஆறு ஓடியது சாய்ராம். அது சாதாரண அன்பு அல்ல, அது தாய் பாசமே ஆகும் சாய்ராம். ஒரு தாயின் கண்கள் சொல்வதை ஒரு மகன்தான் புரிந்து கொள்கிறான். அதனால் பாபாவும் அவரை தன் தாயாகவே பாபா ஏற்றுக்கொண்டார். பாய்ஜாபாய் அவர்கள் ஒரு நாள் கூட பாபா சாப்பாடு கொடுக்காமல் இருப்பதில்லை. பாபா வெளியில் இருந்தாலும், பாபா காடுகளில் இருந்தாலும், பாபா எங்கு இருந்தாலும் பாய்ஜாபாய் அம்மா அவர்கள் நீண்ட தூரம் பயணித்து பாபாவிற்கு உணவு எடுத்து சென்று தனது கைகளாலேயே நம் பாபாவிற்கு ஊட்டிவிடுவார் சாய்ராம். பாய்ஜாபாய் அவர்கள் அவர்கள் சமைத்த சப்பாத்தி, காய், பழம் பாபாவுக்கு கொடுப்பது தன் பிள்ளைக்கு தாய் உணவு கொடுப்பது போலத்தான் சாய்ராம். பாபா பிச்சை எடுத்து வந்த உணவை பாபா உண்ணும்போது நாய், பூனை, காகம் எதுவாக இருந்தாலும் பாபா தன்னிடம் வரும் அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பாக இருந்தார். அந்த உணவை தான் சாப்பிடாமல் அந்த ஜீவராசிகளுக்கு பாபா கொடுத்து விடுவார் சாய்ராம். ஆனால் பாபா சிரித்து கொண்டு சொன்னார்கள், எல்லா ஜீவராசிகளும் என் குழந்தைகள் தானே, அவர்கள் சாப்பிட்டால் நான் சாப்பிட்டது போலத்தான். இந்த ஒரு நிகழ்விலே தெரியும் சாய்ராம், பாபாவின் பரமாத்ம தத்துவம் மறைந்து இருக்கிறது. இது பாபாவின் எங்கும் நிறைத்தன்மையும் பாபா எல்லா ஜீவராசிகளிலும் இருப்பதை பாபா இந்த செயலின் மூலம் உணர்த்தினார். பாபா பிச்சை அடிக்கடி எடுத்தோரின் வாழ்க்கையை கவனித்து பாருங்கள் சாய்ராம். அவர்களின் நோய்கள் நீங்குகின்றன, கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருகிறது. மனதில் குழப்பம் இருந்தால் மன அமைதி கிடைத்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறது. பாபாவை நாடியவர்களுக்கு சந்தான செல்வம் இல்லாத குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு பாபாவின் ஆசீர்வாதத்தால் குழந்தை பாக்கியம் கிட்டியது. துன்பத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு இன்பம் வந்து அந்த துன்பத்தை களைந்து பாபா ஆசீர்வாதம் செய்தார்கள். இதற்கு காரணம் என்ன? அவர்களின் வீட்டில் இருந்த உணவை பாபா எடுத்துக்கொள்வது.
அவர்களின் பாவங்களை துன்பங்களை பாபா தனக்குள் எடுத்துக்கொள்வதற்கு இதுவே சாட்சியாகும் சாய்ராம். அந்த குடும்பத்தினர் பாபாவிற்கு உணவு கொடுப்பதன் மூலம் அவர்களின் கர்ம வினையை பாபா தகர்த்து எறிந்து அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை பாபா தந்தார்கள். ஒரு நாள் பாய்ஜாபாய் அவர்கள் பாபாவை தேடினார்கள். ஆனால் காணவில்லை. அவர்கள் காட்டில் தேடினார்கள். மழையும் வெயிலும் பொருட்படுத்தவில்லை. அங்கு எங்கு இருக்கிறார் பாபா என்று தேடிக்கொண்டே இருந்தார்கள். பிள்ளையை தேடும் தாயை போல் பாய்ஜாமா அலைந்தார்கள். பாபா அதை தெரிந்தார். உள்ளம் உருகியது. பிறகுதான் பாபா துவாரகாமாய்க்கு வந்தார்கள் சாய்ராம். அம்மா பாய்ஜாபாயையும் அம்மாவின் மகன் தாத்யாவையும் பாபா பல நேரங்களில் ரட்சித்தார். அவர்களின் தலைமுறையும் இன்னமும் பாபாவின் அருளால் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் சாய்ராம். நம் அன்பான பாபா சொன்னார்கள், நான் பிச்சை எடுப்பது என் வயிற்றை நிரப்ப அல்ல என் குழந்தைகளே, உங்கள் பாவத்தை போக்கவே நான் பிச்சை எடுத்தேன். பாபா தானே தன் பிச்சை எடுத்த உணவை சாப்பிடவில்லை. பாபா பிறரின் துன்பத்தை போக்கவே பாபா அந்த உணவை ஏற்றுக்கொண்டார். இதுதான் பாபாவின் லீலையாகும் சாய்ராம். ஷிரடி மண்தானே பாக்கியம் செய்து இருக்கிறது. அந்த மண்ணில் நடந்தவர், அவரது காலடியில் விழுந்த புல், செடி போன்ற அனைத்தும் பாபாவின் ஆசீர்வாதத்தால் புண்ணியம் பெற்றவை சாய்ராம். இந்த நிலத்தை தொட்டவர்களுக்கும் பாபாவின் கருணையால் வாழ்க்கையிலே அனைத்து செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வார்கள் சாய்ராம். பாபா மனிதர்களிடம் உணவு கேட்டார். ஆனால் பாபா உண்மையில் கேட்டது, அகந்தையை விடு, கருணையுடன் நடந்து கொள், பக்தியாய் இரு, பிறரிடம் அன்பாய் பேசு, அன்பாய் இரு என்பதை பாபா கேட்டார்கள் சாய்ராம். பாபா சந்திக்கும் ஒவ்வொரு ஆத்மாவின் கர்ம வினையையும் களைந்து பாபா அவர்களுக்கு இன்பம் தந்தார்கள் சாய்ராம். பாபா அவர்கள் அன்பின் வழி நட, கருணையை உன் சுபாவமாக ஏற்றுக்கொள், பகிர்ந்து உணவை சாப்பிடு, எனவே இதுவே என்னுடைய உண்மையான பூஜை என்று நம் பாபா அவர்கள் சொன்னார்கள் சாய்ராம். பாய்ஜாபாய் அம்மா செய்த இந்த சேவை ஒரு பக்தியின் உச்சமல்ல சாய்ராம், ஒரு தாயின் பாசமே ஆகும் சாய்ராம். பாபா காட்டிய பிச்சை மரபு ஒரு அற்புதம் அல்ல, கருணையின் உள் மனமே ஆகும். நாமும் பசியால் இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து பாபாவின் ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் பெறுவோம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.